ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கருப்பணசாமி வந்து அவங்க சொடலமுத்து வந்து அவங்க ஆடிட்டு இருக்கிறாங்க. அப்போ எல்லாருமே வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது கார்த்தி இங்கே வந்துருந்தாங்க. கார்த்தி வந்ததுமே பார்த்தோம்னா தனம் கண்ணில் படுற மாதிரி நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ தனம் வந்து கார்த்தியை பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கார்த்தி வந்து அங்கே வர சொல்லி கண்ணை காட்டவும் உடனே வந்து தனம் வந்து எல்லாத்தையும் பார்க்குறாங்க. எல்லாருமே வந்து அவங்க சாமியை கும்பிட்டுட்டு இருக்கனால யாருமே வந்து இவங்களை கவனிக்கல. அப்போ கார்த்தி ஒரு இடத்துல போய் மறைவாக நின்றுட்டு இருக்கவும் அந்த இடத்துக்கு தனம் வந்துருந்தாங்க. வந்ததுமே வந்து கார்த்திகிட்ட கேட்குறாங்க, எதுக்காக நீங்கள் வந்தீங்க அப்படின்னு சொல்லும் போது, என்ன தனம் இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிற, ஒன்றை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாது, சொல்ல போனாக்கி உனக்கு அப்படிதான், என்ன பிரிஞ்சு நீ இருக்க மாட்டேன்னு தெரியும், வா நம்ம ரெண்டு பேரும் இங்கேருந்து போயிடலாம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே தனம் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன கார்த்தி சார் இந்த மாதிரிக்கு நீங்கள் பேசிட்டு இருக்கிறீங்க, அதெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லவும் எனக்கு வேற ரொம்ப பயமா இருக்குது, நீங்கள் தயவு செய்து இங்கேருந்து போயிருங்க அப்படிங்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்றாங்க, தனம் நான் சொல்றது கேளு, உனக்கு அருமையான ஒரு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுக்குறேன், அது மட்டும் இல்லாம உனக்கு பிடிச்ச விளையாட்டையும் நீ வந்து விளையாடணும், உன்னுடைய வாழ்க்கையை நீ இதோட நீ முடிச்சிடக்கூடாது, நீ மட்டும் கதிரோட சேர்ந்து வாழ்ந்த வாழ்ந்தேன்னா உன்னால சந்தோஷமாவும் இருக்க முடியாது, உன்னால நீ நினைச்ச வாழ்க்கையும் வாழ முடியாது, அதனால நான் சொல்றதை கேளு, நம்ம ரெண்டு பேரும் வந்து பேசாம போயிடலாம், நம்மளுக்குன்னு ஒரு வாழ்க்கையை நம்ம வாழலாம், உன்னை நான் நல்லபடியா வச்சுக்கிட்டுதே, நான் ராத்திரி பத்து மணிக்கு உனக்காக நான் காத்துட்டு இருப்பேன், நீ அங்க வந்துடணும் அப்படிங்கவோ இதெல்லாம் சொன்னதுமே தனத்துக்கு வந்து என்ன முடிவு எடுக்குன்னே சொல் சொல்ல முடியல. அவங்க அந்த மாதிரிக்கு பதட்டமாவே இருந்துட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா வந்து மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா பாக்குறாங்க, தனத்தை காணல, எங்க தனத்தை காணல, எங்க போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து தனத்தை தேடிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப கார்த்தியும் தனமும் நின்று பேசிட்டு இருக்கிற அந்த இடத்துக்கு வந்து மாயா வந்துருந்தாங்க. அப்ப கார்த்தி வந்து மாயாவை பார்த்துருந்தாங்க. ஐயோ மாயா வாரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்ப தனம் அங்க இருக்கவும் அப்ப மாயா பார்த்துருந்தாங்க. என்ன தனம் எல்லாரும் அங்க நின்றுட்டு இருக்கிறோம், நீ மட்டும் இங்க தனியா நின்றுட்டு இருக்கிற, வா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் உடனே வந்து தனம் வந்து வரமாட்டேன் அப்படிங்கிறாங்க. நீ வா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி இழுத்துட்டு போகும்போது அப்ப கார்த்தி வந்து அங்கிருந்து ஓடவும் மாயா பார்த்துருந்தாங்க. இது என்னது கார்த்தி இங்க வந்திருக்கானா, ஓஹோ தனம் வந்து கார்த்திட்டு தான் பேசிட்டு இருந்திருக்கிறா, இப்ப இங்க என்ன பண்றதுக்கு தெரியலையே, இவன் என்னத்தை என்ன தனத்திட்ட வேற பேசி வச்சிருக்கான்னு தெரியல, இவ வேற இப்ப என்னதாவது தப்பான முடிவு எடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து ரொம்பவே பதட்டமா இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சாமிலாம் கும்பிட்டு முடிச்சிருந்தாங்க. எல்லாருமே வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்ப மாயா வந்து வெளியே நின்று உட்காந்து யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அங்க மணி வராங்க. எங்க அம்மா கையால சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சுது, எவ்வளவு டேஸ்டா இருந்து எங்க அம்மா கையால சாப்பிட்டது அப்படின்னு சொல்லவும் அப்ப மாயா சொல்றாங்க, பாட்டி ஆமா ரொம்பவே டேஸ்டா தான் சமையல் பண்றாங்க அப்படிங்கவும் உடனே வந்து பாட்டி வந்துருந்தாங்க. பாட்டி வந்து இதுமே சொல்றாங்க, என்ன மணி நல்லா சாப்பிட்டே அப்படிங்கும்போது, ஆமாம்மா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா உன் கையால சாப்பிட்டது எவ்வளவு டேஸ்டா இருந்தது தெரியுமா அப்படிங்கும்போது, ஆமா எனக்கு எங்க அம்மா சொல்லி கொடுத்துட்டு போனாங்க, அதை மாதிரி தான் நான் சமையல் பண்ணிட்டு இருக்கிறேன், மாயா உனக்கும் வந்து நான் அதெல்லாம் சொல்லி கொடுக்குறேன்னு அப்படிங்கும்போது மாயாவும் சரி அப்படிங்கிறாங்க. என்ன மாயா சோகமா நின்றுட்டு இருக்கிற, என்ன அந்த சீனு பையன் வந்து உன் பேரை நெஞ்சில குத்தாம இருந்தானே, பச்சை குத்தாம இருந்தானே, அதை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறேன் என்ன, நீ ஒன்றும் கவலைப்பட்டுட்டு இருக்காத, இன்னைக்கு என்ன நடக்க போகுது பாரு, விடியறதுக்கு முன்னாடி அவன் நெஞ்சில உன் பேரை பச்சை குத்தி நான் காட்டுதானா இல்லையா பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சீனு வந்துருந்தாங்க. என்ன சீனு சாப்பிடலையா அப்படின்னு சொல்லி கேட்டு இருக்கும்போது எனக்கு ஒன்றும் வயிறு பசிக்கல அப்படிங்கிறாங்க. என்னடா நீ இந்த மாதிரிலாம் நீ பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கதிர் வந்துருந்தாங்க. அப்ப கதிர் கேட்குறாங்க, தனத்தை காணல, தனத்தை பார்த்தீங்களா அப்படிங்கும்போது தனம் எங்கே போயிருக்க போறா, அங்கே தான் ரூம்ல இருப்பா அப்படின்னு சொல்லவும் அவளும் சாப்பிடல அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் சாப்பிட வருவா, நீ அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட்டுட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இங்கே பார்த்தோம்னா வந்து அவங்க சொடலை முத்தை தான் காட்டுறாங்க. அவங்க வந்து வேட்டைக்கு போகிறதுக்காக கிளம்பிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஊர் ஜனாங்க வந்து யாருமே வெளியே வந்துடாதீங்க, ராத்திரி போல யாரும் வெளியே வந்துடக்கூடாது, ஏன்னா வந்து சாமி வந்து ஊரை சுற்றி வரப்போகுது, அதனால யாரும் குறுக்க வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி விட்டுதாங்க. இதை வந்து மாயா வந்து பாட்டிகிட்ட கேட்கும்போது இப்போ பாட்டி சொல்றாங்க, ஆமா மாயா, சாமி வந்து ஊரை சுற்றி வரும்போது யாருமே கண்ணில் பற்றக்கூடாது, யாரும் குறுக்கும் வந்துடக்கூடாது, அப்படி மட்டும் வந்தாய்க்கு உயிருக்கே ஆபத்தாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சீனு வந்து படுக்கிறதுக்காக போகும்போது மணி வந்து சொல்றாங்க, டே சாப்பிட்டுட்டு போடா அப்படிங்கும்போது எனக்கு ஒன்றும் வயிறு பசிக்கல அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டி சொல்றாங்க, அவனை போக விடு, அவன் வந்து என்ன எவ்வளோ நேரம் தான் பட்னியாக கிடக்க முடியும், வயிறு பசிச்சா வருவான் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சீனு வந்து அவங்க போகும்போது உடனே எல்லாருமே வராங்க. சரிடா நீ சாப்பிட தான் இல்லை, கொஞ்சம் மோரையாவது குடி அப்படிங்கும்போது ராத்திரி போல் மோரை குடிக்கணுமா, அதெல்லாம் எனக்கு வேண்டாம் பாட்டி அப்படிங்கவும் அப்போ மணி சொல்கிறாங்க, டே பாட்டி கையால் மோரை குடிச்சு பாருடா, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லவும் உடனே பாட்டியும் அந்த மோரை எடுத்துக்கொண்டு கொடுக்குறாங்க. அப்போ மாயாவும் கதிரும் அங்கே நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா சீனு வந்து எனக்கு வேண்டாம்னு சொல்லும்போது பாட்டி வந்து வற்புறுத்தி கொடுக்கவும் அந்த மோரை வந்து குடிச்சிருந்தாங்க. குடிக்கும் போது சொல்கிறாங்க சீனு, பாட்டி ரொம்ப சூப்பராக இருக்குது, எனக்கு இன்னொரு கிளாஸ் கூட கொடு அப்படிங்கும்போது உடனே பாட்டியும் மணியும் சிரிச்சுக்கிட்டே இன்னொரு கிளாஸ் கூட கொடுக்குறாங்க. அது குடிச்சதுமே எனக்கு வந்து தலையெல்லாம் ஒரு மாதிரி சுத்துற மாதிரி இருக்குது, நான் படுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க படுக்க போறாங்க. அப்போ மாயா கேட்குறாங்க, என்ன பாட்டி அவன் போகிற போக்கே சரியில்லையே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் மோரை குடிச்சிருந்தா பரவாயில்ல, அவன் வேற ஒன்றெல்லாம் குடிச்சிருக்கான் அப்படிங்கும்போது என்ன பாட்டி சொல்கிறீங்க அப்படிங்கும்போது அப்போ அந்த பேரை சொல்கிறாங்க. ஐயோ அதை எதுக்கு பாட்டி குடிச்சிங்க கொடுத்தீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் அதை கொடுத்தாதான் அவன் படுத்து தூங்குவான், உன் பேரை பச்சை குத்தணும்ல, அதுக்காக தான் நானும் மணியும் போட்ட பிளான் அப்படிங்கிறாங்க. சரி சரி பச்சை குத்தப்பட்டவா வெளியே தான் நின்றுட்டு இருக்கிறா, போய் கூப்பிட்டுட்டு வா அப்படிங்கும்போது உடனே மணி போய் கூப்பிட்டுட்டு வராங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா இவன் தான் என் பேரன், இவன் நெஞ்சில மாயான்னு பேரை குத்து அப்படின்னு பாட்டி வந்து அந்த அம்மாட்ட சொல்லவும் அந்த அம்மா வந்து மாயான்னு சொல்லிட்டு அந்த பேரை வந்து அவங்க பச்சை குத்து விடுறாங்க. இதை பார்த்துட்டு மாயா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு தான் காட்டுறாங்க.
இருக்கு.
தனம் வந்து ரொம்பவே குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா கார்த்தி ராத்திரி பத்து மணிக்கு தனக்காக காத்துட்டு இருக்குன்னு சொன்னாரு, அதனால நம்மளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு, இப்போ என்ன பண்ணலாம், என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அவங்க எந்திரிச்சு வந்து பாக்குறாங்க. எல்லாருமே நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க. சரி நம்ம அங்கிருந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க படுத்த மாதிரிக்கே தலைவாணியெல்லாம் செட் பண்ணிட்டு மேலே பெட்ஷீட்டை மூடிட்டு, அதாவது அவங்க படுத்திருக்கிற மாதிரி காட்டிட்டு பார்த்தோம்னா ரூமை கதவை அடைச்சிட்டு அவங்க வெளியே வராங்க. உடனே இங்க பார்த்தோம்னா மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா வந்து எந்திரிச்சிருந்தாங்க. தனம் படுத்துட்டு இருக்கிற அந்த ரூமுக்கு வந்து மாயா பாக்குறாங்க. பார்த்ததுமே வந்து தலைவாணியை வந்து அவங்க செட் பண்ணிட்டு அவங்க பெட்ஷீட்டை மூடி இருக்கிறாங்க. அப்போ சரி தனம் தான் தூங்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அவங்க போறாங்க. ஆனாலும் அவங்களுக்கு அவங்களுக்கு சந்தேகம் வருது. திரும்ப வந்து அந்த பெட்ஷீட்டை எடுத்துட்டு பாக்குறாங்க. உள்ள வந்து தலையானதான் இருக்குது. இதை பார்த்ததுமே ஐயோ இவ கார்த்தி தேடிட்டு போயிட்டா போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து தனத்தை தேடி அவங்களும் வீட்டை விட்டு வெளியே வந்துருந்தாங்க. மற்ற எல்லாரும் நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா கருப்பண சாமியை தான் காட்டுறாங்க. அவங்க வந்து சாமி ஆடிக்கிட்டே அவங்க ஊரை சுத்துறதுக்காக வராங்க. அப்ப அதுக்கு முன்னாடியே வந்து ஒருத்தவங்க சொல்றாங்க, கருப்பணசாமி வந்து ஊரை சுத்துறதுக்காக வருது, அதனால நீங்க எல்லாரும் வந்து வெளியே நிக்காதீங்க, எல்லாரும் வீட்டுக்குள்ள போங்க அப்படிங்கவும் எல்லாருமே வந்து பயந்துகிட்டு வீட்டுக்குள்ள போயிருந்தாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா மாயா வந்து ஒரு பக்கம் நடந்து வந்துட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் தனம் நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க.
கார்த்தி வந்து தனத்துக்காக ஒரு இடத்துல நின்று காத்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் இந்த எபிசோட் எடுத்துட்டு போறாங்க. அடுத்து வந்து தனா வந்து கார்த்தியை பார்த்துருந்தாங்க. தனா நீ வந்துருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லவும், சரி வா நம்ம ரெண்டு பேரும் ஊரை விட்டு போயிடலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ தனா சொல்றாங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா தனா எங்க போயிட்டாலும் தெரியலையே, எப்படியும் கார்த்தி கூட போறதுக்காக துணிஞ்சிட்டா போலுக்கு, எப்படியா தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து ரொம்பவே பதட்டமா அந்த ரோடை வந்து சுத்தி வந்துகிட்டு இருக்கிறாங்க. பார்த்தோம்னா அவங்க கற்பனை சாமியை வந்து அவங்க ஊரை சுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு ரொம்பவே பதட்டமா தான் இந்த சீரியல் எடுத்துட்டு போறாங்க. அடுத்து வந்து கற்பனா சாமி கண்ணில் வந்து யார் பட போறாங்க, ஒருவேளை கார்த்திக் அவங்க கண்ணில் பட்டுருவாங்களா, யாரு பட போறாங்கன்னு தெரியல. தனாவை வந்து கார்த்திகிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக மாயா என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததான் அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சீங்கன்னா உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம இன்னொரு வீடியோ சந்திப்போம்.